சீமான் வீட்டில் ஒட்டப்பட்ட அழைப்பாணையை கிழித்தது மற்றும் காவல் ஆய்வாளர் மீது தாக்குதல் நடத்திய புகாரில் சீமான் வீட்டு பாதுகாவலர் மற்றும் ஓட்டுநருக்கு மார்ச் 13ஆம் தேதி வரை நீதிமன்ற காவல் வழங்கப்பட்டுள்ளன. சீமான் மீதான பாலியல் வன்கொடுமை வழக்கில் 12 வாரங்களில் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்ய உயர்நீதிமன்றம் ஆணையிட்டிருந்தது. அதன் அடிப்படையில் விசாரணைக்கு முன்னிலையாகுமாறு சென்னை சின்ன நீலாங்கரையில் உள்ள சீமான் வீட்டில் காவல்துறையினர் நேற்று அழைப்பாணை ஒட்டினர். அப்போது சீமான் வீட்டில் வேலை செய்யும் ஓட்டுநர் அந்த அழைப்பாணையை கிழித்தார். மேலும் சீமான் வீட்டு காவலாளி ஒருவர் காவல்துறையினருடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டார். அப்போது காவலாளி காவலரை தாக்கியதாக கூறப்படுகிறது. இதனால் அவரை இழுத்துச் சென்று காவல்துறை ஊர்தியில் ஏற்றினர். அவரிடமிருந்து துப்பாக்கி மற்றும் 20 தோட்டாக்களை காவல்துறையினர் பறிமுதல் செய்தனர். இந்நிலையில் அழைப்பாணையை கிழித்தது மற்றும் காவல் ஆய்வாளர் மீது தாக்குதல் நடத்திய விவகாரத்தில் கைது செய்யப்பட்ட சீமான் வீட்டு பாதுகாவலர் சுபாகர் மற்றும் ஓட்டுநர் அமல்ராஜுக்கு மார்ச் 13ஆம் தேதி வரை நீதிமன்ற காவல் வழங்கி சோழிங்கநல்லூர் குற்றவியல் நடுவர் மன்ற நீதிபதி கார்த்திகேயன் ஆணையிட்டுள்ளார். அதே நேரம் அழைப்பாணையை கிழிக்கச் சொன்னது நான்தான், முடிந்தால் என்னை கைது செய்யட்டும் என சீமான் மனைவி கயல்விழி தெரிவித்துள்ளார். இதனிடையே தருமபுரியில் செய்தியாளர்களிடம் பேசிய சீமான், நான் நினைக்கும் போதுதான் விசாரணைக்கு முன்னிலையாவேன் என்று தெரிவித்தார். எத்தனை வழக்குகள் போட்டாலும் பயப்பட மாட்டேன் என்ற அவர் இன்று மாலை காவல்துறையில் முன்னிலையாவேன் என்றார்.